Hi friends, welcome to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு ஒரு ஈஸியான ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கு மாவாட்டி வச்சோம்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ரொம்ப புளிப்பாயிரும். இட்லி ஊற்றினாலும் தோசை ஊற்றினாலும் புளிப்பு வந்து அதிகமாக இருக்கும், நம்மளால் சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாவை என்ன செய்கிறது, கீழே தான் ஊற்றணும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம் பார்த்தீங்களா? அந்த டைமில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், மாவும் வேஸ்ட் ஆகாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to Arockiam Samayal. இது வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருந்த இட்லி மாவுங்க. இதில் கொஞ்சம் புளிப்பு அதிகமாயிருச்சு. இப்போ இதை என்ன செய்யலாம், இட்லி ஊற்றுனா சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இதை செஞ்சு பார்க்கும்போது டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. இதில் ஒரு கப் சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா அதையும் நல்லா பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது இந்த காரம் வந்து அதிகமாக தெரியாது. இதில் ஒரு மூணு கொத்து கருவேப்பிலையை கழுவிட்டு அதையும் நல்லா பொடிசாக நறுக்கி போட்டுக்கலாம். அப்புறமா மல்லி இலை அதையும் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. மல்லி இலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது மல்லி இலையோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மாவு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துர்லாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெயை நல்லா சூடு பண்ணிடுங்க. சூடாகினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிய விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாங்க. உளுந்து வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது இந்த உளுந்து வந்து நம்ம வாயில் கடிபடும். கடிபடும் போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இதை எடுத்து அப்படியே மாவில் ஊற்றி மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவை நல்லா கிண்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. மாவு ஊறிட்டுருக்கட்டும். மாவு ஊறுற அந்த கேப்பில் ஒரு சட்னி வந்து இதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு ஈஸியான தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இப்போ நம்ம இதை பணியாரம் மாதிரி ஊற்ற போகிறோம். ஊற்றின உடனே சூடாக வச்சு சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தேங்காய் ஒரு கப் சேர்த்துட்டு தேங்காய் எடுத்த அந்த கப்பில் பாதி பொரிகடலை போட்டுக்கலாம். தேங்காய் தாங்க அதிகமாக இருக்கணும், பொரிகடலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, மூணு பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா இந்த பொரிகடலையெல்லாம் சரியாக வந்து அரைப்படாது. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மறுபடியும் சட்னி மாதிரி கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை தாளிக்கெல்லாம் தேவையில்லைங்க. ஏற்கனவே நம்ம காரப்பணியாரம் மாதிரி செஞ்சுருக்கிறதுனால இதை தாளிக்க வேண்டியதில்லை, அப்படியே நம்ம வச்சு சாப்பிட்லாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பணியார கல் வச்சுருக்கேன். கல் சூடானதுக்கப்புறமா எண்ணெயை இந்த மாதிரி தடவிடுங்க. எண்ணெய் தடவிட்டு இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. சூடாகினதுக்கப்புறமா ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து நம்ம வந்து ஊற்றிடலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்களேன், வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. வேஸ்ட்டாக போகிற மாவை இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது Arockiam Samayal, நான் உங்கள் கவிதா. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஆரோக்கியம் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உடனே உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஒரே மாதிரி எல்லாமே வெந்து உருண்டையாக வரும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை சூடாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நாலு பணியாரம் சாப்பிட்றவங்க ஆறு ஏழு பணியாரம் கூட சாப்பிட்ருவாங்க. அதுலேயும் அந்த தேங்காய் சட்னிக்கும் இந்த பணியாரத்துக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. காலையில் நம்ம டிஃபன் மாதிரி செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், தேங்காய் சட்னிக்கும் இந்த கார பணியாரத்துக்கும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த பச்சை மிளகாயோட டேஸ்ட்டு, மல்லி இலை, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் சேர்ந்து அவ்வளோ ஒரு வாசனையாகவும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஆரோக்கியமாக சமைக்கலாம், ஆசை தீர சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். Thank you friends.